சாத்தூர் சட்டமன்ற தொகுதி அமமுக வேட்பாளர் சுப்பிரமணியனின் தேர்தல் அலுவலகத்தில் இருந்து 43 லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஜெயலானியிடம் கேட்கலாம். ஜெயலானி, அமமுக வேட்பாளர் சுப்பிரமணியனுக்கு சொந்தமான எந்த இடங்கள்ல சோதனை நடைபெற்றது, மொத்தம் எவ்வளவு பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அமமுக சார்பாக அமமுகவினுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் எதிர்கோட்டை சுப்பிரமணியன் அவர்கள் போட்டியிடுகிறார். இவர் கடந்த முறை அதிமுக சார்பில் போட்டியிட்டு தகுதி நீக்கம் செய்யப்பட்ட வேட்பாளர். இவருடைய அலுவலகமானது எதிர்கோட்டையில் உள்ளது. அதாவது அவருடைய மாமனார் வீட்டிலேயே தான் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தேர்தல் பறக்கும் படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர் அலுவலகத்தை சோதனை செய்த போது மொத்தம் முதலில் 10 லட்சமோ அதன் பின்பு ஒரு 33 லட்சம் என மொத்தம் 43 லட்சம் ரூபாயை வந்து தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து சோதனை செய்து வருகின்றனர். மேலும் இது குறித்து பணம் வைத்திருந்ததாக கூறி அந்த அதாவது அமமுகவுடைய பிரமுகர் ஒருவரான மகாதேவன் என்பவரை வந்து ஆலங்குளம் காவல்துறை கைது செய்து தற்போது விசாரணை நடத்திட்டு வராங்க.
ஜெயலானி, இது குறித்து சுப்பிரமணியன் என்ன கருத்து தெரிவிச்சிருக்கிறார்? அமமுக தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, எதிர்க்கட்சியினர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? மற்றும்
அதாவது இப்போ அவர் எதிர்கோட்டை அதாவது இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய சுப்பிரமணியன் என்பவர் தற்போது அங்கே இல்லை, வெளியில இருக்காங்க. அவருடைய பிரமுகர்கள் வந்து இப்போ ஒவ்வொருவராக வந்து அலுவலகத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க, அமமுக சேர்ந்த ஒவ்வொரு கட்சி தொண்டர்களும். மேலும் வந்து இது வந்து அவர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஒருவேளை பணப்பட்டுவாடா செய்வதற்கு பொதுமக்களுக்கு விநியோகிப்பதற்காக இது வந்து பணம் வைக்கப்பட்டுள்ளது என்ற கோணத்தில் வந்து தேர்தல் பறக்கும் படையினர் தொடர்ந்து தீவிர விசாரணை நடத்திட்டு வராங்க.